யூடியூப் நண்பர்களுக்கும் sabarimala ஐயப்ப பக்தர்களுக்கும் என்னுடைய கனிவான வணக்கங்கள். sabarimalaயில் இருக்கக்கூடிய vavar மசூதியை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான கதையை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு உள்ளங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோட குட்டி குட்டி கதைகள் உங்களை வந்து சேரும். அதுக்கு அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க. ayyappanின் பிரதான சன்னதிக்கு அருகில் ஒரு முஸ்லிம் சூஃபி துறவியான வாவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மசூதி தான் vavar மசூதி. சில புராணங்களின்படி வாவர் ஐயப்பாவின் நெருங்கிய நண்பராக இருந்திருக்கிறார். mahishi என்ற அரக்கனை கொல்லவும் அவருக்கு உதவி செஞ்சிருக்கிறார். sabarimala கோயிலுக்கு போகக்கூடிய பக்தர்கள் vavar மசூதிக்கு போயிட்டு அவரோட அருளை வாங்கிட்டு தான் போறாங்க. இன்னைக்கும் அது நடந்துகிட்டு இருக்கு. sabarimala கோவில் ஒரு மத சார்பின்மையின் சின்னம் மற்றும் இஸ்லாத்துடன் வலுவான தொடர்புகளை கொண்டிருக்குது. வாவர் ஐயப்பாவின் மிகவும் விசுவாசமான குடிமக்களில் ஒருவராக இருந்திருக்கிறார். ayyappanால் போரில் தோற்கடிக்கப்பட்ட அரேபிய தளபதி அவர்தான் வாவர். வாவர் இன்று எருமேலியில் உள்ள மசூதியில் ஆவியாக நிறுவப்பட்டுள்ளார். காடுகளில் இருந்து பிரதான கோவிலுக்கு நாற்பது கிலோமீட்டர் நடைப்பயணம் மேற்கொள்ளும் பக்தர்களை அவர் கூடவே இருந்து பாதுகாப்பதாக இன்றும் நம்பப்படுகிறது. முஸ்லிம்களும் வாவர் சன்னதிக்கு பயணம் போறாங்க.